ஸ்ரீரங்கம் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானமும் நீர்மோர் ரசனா பாக்கெட்டுகளும் பக்தர்கள் நலன் கருதி பிளாஸ்டிக் விசிறிகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவரும் மனிதவிடியல் ஆசிரியருமான மனிதவிடியல் மோகன் அவர்கள் துவக்கி வைத்து ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்க தலைவர் மோகன்ராம், திருச்சி டைம்ஸ் சங்கர்ராமன், காந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அன்னதானத்தை ஏற்பாடு செய்த தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஸ்ரீரங்கம் பொறுப்பாளர் மணி அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்தன. ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்க தலைவரும் வல்லூர் பத்திரிகை ஆசிரியருமான மோகன்ராம் பக்தர்களுக்கு நீர்மோர் ரசனா விசிறியை வழங்கினார். முடிஞ்சா?